விஜயநகர பேரரசில் அந்த வருஷம் மழையே இல்லை. நாடு முழுவதும் ஒரே வறட்சி. நதிகள், குளங்கள் எல்லாமே வற்றிவிட்டது. தெனாலிராமன் வீட்டு கிணற்றிலும் தண்ணீர் ரொம்ப ஆழத்துக்கு போயிடுச்சு. அதிலிருந்து நீர் இறைத்து தோட்டத்திற்கு ஊற்ற தெனாலிராமன் ரொம்பவே கஷ்டப்பட்டான். இந்த சமயத்துல தான் ஒரு நாள் சில திருடர்கள் தெனாலிராமன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. திருடுறதுக்கு சரியான நேரம் பார்த்து தோட்டத்துல பதுங்கி இருந்தாங்க. தெனாலிராமன் அதை பார்த்துட்டான். திருடர்கள் ஒளிந்து கொண்டிருப்பதை தன்னோட மனைவி கிட்ட ரகசியமா சொல்றான். தெனாலிராமன் அரண்மனையில வேலை பார்க்கிறவன். அவன் நினைச்சா காவலர்களை கூப்பிட்டு அவர்களை கைது செய்யலாம். ஆனா அவன் அப்படி செய்யல. அவனுக்குள்ள ஒரு திட்டம் இருந்தது. மனைவி கிட்ட ரொம்ப சத்தமா பேச ஆரம்பிக்கிறான். நம்ம நாட்டுல பஞ்சம் அதிகமாயிடுச்சு, திருடங்களும் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். தன்னுடைய கணவன் சத்தமா பேசுறது ஏன்னு மனைவிக்கு புரியல. அவன் தொடர்ந்து சொல்றான், நம்ம கொஞ்ச காலத்துக்கு வீட்டுல இருக்க நகைகள் மற்ற விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் பத்திரமா எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்றான். மனைவி ஒண்ணுமே புரியாம தலையாட்டுறா. எல்லாத்தையும் பத்திரமா பெட்டிக்குள்ள போட்டு கிணத்துக்குள்ள போட்டுடலாம், பஞ்சம் முடிஞ்சதும் திரும்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். மனைவி கிட்ட ஜாடையா ஏதோ சொல்றான். அவளுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு பெட்டிக்குள்ள போட்டு தூக்க முடியாம தூக்கிட்டு போய் கிணற்றுக்குள்ள போடுறாங்க. அப்பாடா, நகையெல்லாம் பத்திரமா இருக்கும் என்று சத்தமா சொல்றான் தெனாலிராமன். பிறகு இருவரும் வீட்டுக்குள்ள வந்து படுத்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த திருடர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. இன்றைக்கு நல்ல வருமானம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிணற்றுக்குள்ள இறங்கி பெட்டியை எடுக்க பாக்குறாங்க. அது ரொம்ப ஆழமான கிணறு. அதனால அதுக்குள்ள இறங்க பயப்படுறாங்க. நிலா வெளிச்சத்துல கிணற்றுக்குள்ள எட்டி பாக்குறாங்க. நீர் ரொம்பவே குறைவா இருக்கு. தண்ணியை எடுத்து வெளியே இறைச்சிட்டா பெட்டியை எடுத்துடலாமே அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். மற்றவர்களும் அதை ஏத்துக்கிறாங்க. வாளியை கிணற்றுக்குள்ள இறக்கி நீரை இறைத்து தோட்டத்துல ஊற்ற ஆரம்பிக்கிறாங்க. பலவாளி தண்ணீரை இறைத்தும் பெட்டி தட்டுப்படவே இல்லை. விடாமுயற்சியோட தொடர்ந்து இறைத்து கொண்டே இருக்காங்க. அப்போது சேவல் கூவுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளிச்சம் வந்துடும் அப்படிங்கிறத திருடர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. கிளம்பலாம், மீதி தண்ணிய நாளைக்கு வந்து இறைக்கலாம் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். மற்றவர்களும் ஆமா அப்படின்னு தலையாட்டுறாங்க. அப்போ அவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. திரும்பி பார்த்தா காவலர்கள். அவர்களுக்கு பக்கத்துல தெனாலிராமனும் நிக்கிறான். நீங்க நாளைக்கு வந்து தண்ணி இறைக்க வேணாம், இன்னைக்கு இறைச்ச தண்ணியே இன்னும் ஒரு வாரத்துக்கு போதும், இப்ப இவங்க கூட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றான் தெனாலிராமன். அவர்கள் போனதும் தோட்டம் முழுவதும் இறைக்கப்பட்டிருந்த தண்ணீரை பார்த்து தெனாலிராமனும் அவன் மனைவியும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டார்கள்.